வணக்கம். செல்வகுமாரின் விவசாயிகளுக்கான வினாவிற்கான விடை. ஏற்பட்டிருக்கக்கூடிய சந்தேகங்கள், அதாவது மழை எதிர்நோக்கி பலர், மழை வேண்டாம் என்று பலர், கோடை விவசாயத்திற்கு தேவையான நீர் வேண்டி வினா, பலருக்கு கோடை மழை வேண்டாம் என்று ஒரு சில பணிகளுக்கான வினா. எப்படி அமையும்? ஆய்வறிக்கை 2025 ஏப்ரல் 5 சனிக்கிழமை அதிகாலை நிலவர வினாக்களுக்கான விடைகள். வினா 1, ஒதுக்கி ஒதுக்கி மழை பொழிகிறது, 2ஆம் தேதி வரும் என்று சொன்னீர்கள், 2ஆம் தேதி 3 4 ஆகிவிட்டது, வரவில்லை. அங்கே பெய்கிறது இங்கே பெய்கிறது, எங்களுக்கு இன்னும் பெய்யவில்லை, பெய்து விடுமா என்று ஒரு வினா. கண்டிப்பாக பெய்யும். வினாவிற்கான விடை, அதாவது கிழக்கிலிருந்து வரக்கூடிய காற்று நீராவி காற்று. அதாவது நாம் இட்லி, இடியாப்பம் போன்றவை அவிக்கும் பொழுது பானைக்குள் இருக்கும் காற்று நீராக மாறாது. பானைக்குள் இருக்கும் நீராவி நீராக மாறாது. பானையின் மூடியை திறந்தால் தண்ணீர் சொட்டும். காரணம், வெளிக்காற்று பட்டு நீராவியை குளிர்வித்து நீராக மாற்றுகிறது. இந்த அமைப்பு தான். ஆக கிழக்கிலிருந்து வரக்கூடிய, தெற்கிலிருந்து வரக்கூடிய, கிழக்கிலிருந்து வரக்கூடிய கடல் நீராவியை சுமந்து வரக்கூடிய காற்று டெல்டா மாவட்டங்களிலும் வடகடலோரத்திலும் நுழைகிறது. கடந்த 2 நாட்களுக்கு முன்பு நுழைந்தது. நுழைந்ததை இருக்கக்கூடிய குளிர்ச்சி தன்மை குளிர்வித்து மழை பொழிவை ஏற்படுத்தியது. ஆனால் இப்பொழுது நுழைவதை குளிர்விக்க அமைப்பு இந்த இடத்தில் இல்லை. அதாவது வளிமண்டலத்தில் மேலடுக்கிலே இருக்கக்கூடிய காற்றை குளிர்விக்க அமைப்பு மேற்கு மாவட்டங்களில் மட்டுமே இருக்கிறது. இமயமலையோட காஷ்மீர் பகுதியிலிருந்தும் பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான் மற்றும் ஈரான், ஈராக் பகுதியிலிருந்தும் அரபு நாடுகள் பகுதியிலிருந்தும் வரக்கூடிய உயரழுத்த குளிர்காற்று அரபிக் கடலோர மாநிலங்கள் வழியாக உள்ளே நுழைந்து கிழக்கிலிருந்து உள்ளே நுழையக்கூடிய வெப்ப நீராவியை எதிர்த்து குளிர்விக்கிறது.
ஆக அதுதான் நம்ம சொல்லியிருந்தோம், கிழக்கிலிருந்து வரக்கூடிய காற்றின் வேகம் கூடியிருந்தால் மேற்கே மழை போய்விடும், மேற்கிலிருந்து வரக்கூடிய காற்றின் வேகம் கூடியிருந்தால் கிழக்கே வந்துவிடும் மழை. ஆக குளிர்காற்றோட வேகம் கூடுதலாக இருந்தால் மழை கிழக்கே வரும். வெப்ப நீராவி காற்றோட வேகம் கூடியிருந்தால் மேற்கே போய்விடும் இடம் மழை. ஆக இரண்டு காற்றும் சந்திக்கும் இடம் எங்கேயோ அங்கேதான் மழை பொழிவை ஏற்படுத்தும். அதன் அடிப்படையில் நேற்றைக்கு தென் மாவட்டங்களின் உள்பகுதிகளில் தொடங்கிய மழை தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலையில இரு காற்று, அதாவது ரெண்டுமே அப்படியே தொடர்ச்சியாக கிழக்கு காற்றோட வேகம் கூடியதன் காரணமாக மேற்கே போய் மலையில கொடுத்தது. அதே போல கர்நாடகா வழியாக உள்ளே நுழைந்த அந்த குளிர்காற்று சென்னை உள்ளிட்ட டெல்டா உள்ளிட்ட பகுதிகளிலிருந்து தென்கிழக்கிலிருந்து வடமேற்காக நுழைந்த வெப்ப நீராவியை தர்மபுரி, கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர் ஆகிய மாவட்டங்களிலே சந்திப்பை ஏற்படுத்தி மழைப்பொழிவை ஏற்படுத்தி தொடர்ந்து இது தெற்கிலிருந்து வந்த காற்று, அதாவது தூத்துக்குடியிலிருந்து நுழைய காற்று எங்க வரும்? தேனி மாவட்டத்துக்கு போகும். ராமநாதபுரத்தில் நுழையிற காற்று எங்கே போகும்? ஈரோடு மாவட்டம், அதாவது மலைகள் தடுக்கும் இடம் எங்கேயோ அங்கே போய் மோதும். எங்கே போவோம்? பவானி சாகர், கர்நாடக எல்லையோர ஈரோடு மாவட்டம் மற்றும் வால்பாறை உள்ளிட்டவோட கொடைக்கானல் மலையோட தெற்கு பகுதி இங்கெல்லாம் போய் மோதும். அதே போல நீலகிரி மாவட்டத்தோட சரிவில் இருக்கக்கூடிய மேட்டுப்பாளையம், கேரள எல்லையோர பகுதிகளில் இருக்கக்கூடிய அந்த மேட்டுப்பாளையத்திற்கு மேற்கே இருக்கக்கூடிய தெற்கே இருக்கக்கூடிய மலைப்பகுதிகள் இங்கெல்லாம் போய் மோதும். அதே போல ஒகேனக்கல், அதே போல மேட்டூருக்கு அருகில் இருக்கக்கூடிய மலைப்பகுதிகள், கர்நாடக எல்லையோரத்தில் இருக்கக்கூடிய மலைப்பகுதிகளில் போய் மோதும். அங்கிருந்து வரக்கூடிய காற்றும் அங்கே இருக்கக்கூடிய மரங்களும் குளிர்வித்து மழைப்பொழிவை ஏற்படுத்துகிறது. அதன் அடிப்படையில் தான் திருப்பத்தூர் மாவட்டத்தில் உருவான மழை நீலகிரி மாவட்டம் வரைக்கும் மழைப்பொழிவை கொடுத்தது. கர்நாடக எல்லையோரத்திலேயே, கேரள எல்லையோரத்தில் மற்றும் ஆந்திர எல்லையோர திருப்பத்தூர் மாவட்டத்தில் இருந்து. அதனால தான் குளிர்விக்கும் அமைப்பு இல்லை. ஆனால் மழைப்பொழிவை ஏற்படுத்தக்கூடிய நீர் ஆவி டெல்டா மாவட்டங்கள் வழியாகவும் வடகடலோரம் வழியாகத்தான் உள்ளே நுழைகிறது. அப்படி இருந்தும் ஆங்காங்கே ஆங்காங்கே மழைப்பொழிவை ஏற்படுத்தியது, உள்ளே வந்து மழைப்பொழிவை ஏற்படுத்தியது. இன்றைக்கு எப்படி இருக்கணும் பார்த்தீங்கன்னா இதே நிலைதான் தொடரும். நாளைக்கும் இதே நிலைதான் தொடரும். டெல்டாவில் மழை தொடங்கும், ஆனால் மழை மேற்கே போய் தான் தீவிரமடையும். வடகடலோரம் தொடங்கும், ஆனால் மேற்கே போய் தான் தீவிரமடையும். வரக்கூடிய 6ஆம் தேதி வரைக்கும் இதே நிலை. 7ஆம் தேதி கிழக்கு காற்று, அதாவது நீராவியை சுமந்து வரும் காற்று உள்ளே வராது. அது வங்கக்கடலில் சுழன்று கொண்டு தரைக்கு நெருக்கமாக வரக்கூடிய காற்றழுத்த தாழ்வு நிலை கட்டுப்பாட்டில் இருந்து சுழன்று கொண்டிருக்கும். இதனால கிழக்கு காற்று வராது. 8ஆம் தேதி அதன் கட்டுப்பாட்டில் சுழன்று கொண்டே கரையேறும் பொழுது கிழக்கு காற்று நுழையும், மேற்கு காற்றும் வரும். இரண்டு காற்றும் சந்திக்கும் இடத்துல மழைப்பொழிவை ஏற்படுத்தும். கண்டிப்பாக அந்த நிகழ்வு கடலோரமும் மழைப்பொழிவை ஏற்படுத்தும். அந்த நாள் 8ஆம் தேதி, 9ஆம் தேதி, 10ஆம் தேதி, 11ஆம் தேதி, 8, 9, 10, 11 ஆகிய தேதிகளிலே கடலோர மாவட்டங்களுக்கும் கடலோரத்தை ஒட்டியுள்ள உள் மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும். ஆக மழை எங்கும் விலகவில்லை. மழை கோடை முழுவதுமே இருக்கிறது. இந்த ஆண்டு கோடை மழை சராசரிக்கு கூடுதல் என்று சொன்னோம். ஓரிரு நாட்களிலேயே அது கொட்டி தீர்த்து சராசரிக்கு கூடுதலாகி இருக்கிறது. இன்னும் கொடுக்க இருக்கிறது. கோடையில் நிறைய மழை இருக்கிறது. குறிப்பாக தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலை, ஒட்டுமொத்த மேற்கு தொடர்ச்சி மலைக்கும் ஒட்டுமொத்த மேற்கு மாவட்டங்களுக்கும் நல்ல மழை தென்மேற்கு பருவமழை தொடங்கும் வரைக்கும் இருந்து கொண்டுதான் இருக்கும். மேற்கு மாவட்டங்கள், மத்திய மேற்கு மாவட்டம், அதாவது உள் மாவட்டங்களின் மேற்கு பகுதி, மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களை ஒட்டியுள்ள மலை மாவட்டங்களுக்கு, ஒட்டியுள்ள மாவட்டங்களுக்கும் கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கும் மழை இருந்து கொண்டுதான் இருக்கும். முதலிடத்தை கேரளா பிடிக்கும், அடுத்த இடத்தை கேரள எல்லையோரம் பிடிக்கும், அடுத்த இடத்தை கேரள எல்லையோர மாவட்டங்கள் பிடிக்கும், அடுத்த இடத்தை உள் மாவட்டங்கள் தென் மாவட்டங்கள் பிடிக்கும், அடுத்த இடத்தை கர்நாடக எல்லையோரம் பிடிக்கும், அடுத்ததுதான் வங்க கடலோரம், டெல்டா கடலோரம் எல்லாம் பிடிக்கும். டெல்டா கடலோரத்தை விட உள்ளே இருக்கிறது மழை. ஆக வரக்கூடிய 8, 9, 10, 11 தேதிகளில் நல்ல மழை காத்திருக்கிறது என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். அடுத்தபடியாக கேள்வி, உப்பளங்களுக்கு விதைப்பிற்கு பாதிப்பு ஏற்படுத்துமா? 8, 9, 10 ஒதுக்கி ஒதுக்கி ஆங்காங்கே பெய்யும் மழை யோசித்து பார்க்க வேண்டும். நேற்றைக்கு பெய்த மழை அதி கனமழை வரை போயிருக்கிறது, 20 சென்டிமீட்டருக்கு மேல. மிக கனமழை பொழிவு எல்லாம் தாண்டி விட்டது. 20 சென்டிமீட்டர், 18 சென்டிமீட்டர், 15 சென்டிமீட்டர் என்று நேற்றைக்கு மழை பொழிவு. ஈரோடு, கன்னியாகுமரி, கோயம்புத்தூர், திருப்பூர் வடக்கு இதெல்லாம் நல்ல மழை பொழிந்திருக்கிறது. இதற்குத்தான் சொன்னேன் முளைப்பு திறனை பாதிக்கும் என்று முன்னெச்சரிக்கையாக கொடுத்திருக்கிறேன். சார் அங்கே பெய்து விட்டது, கடலோரம் டெல்டாவிற்கு பெய்யுமா, வேதாரண்யம் பெய்யுமா, உப்பளத்திற்கு பாதிப்பு வருமா, தூத்துக்குடிக்கு பாதிப்பு வருமா, உப்பளத்திற்கு முளைப்பு திறன் பாதிக்குமா எல்லாம் கேட்கிறீங்க. அதாவது ஒதுக்கி ஒதுக்கி பெய்யும், பெய்யும் இடத்தில் வலுத்து பெய்யும்னு சொல்லியிருக்கிறோம். பார்த்துங்க. இதே இடத்துல உடுமலைப்பேட்டை முக்கோணத்தில் துளி மழை இல்லை. குடிமங்கலத்தில் கொட்டி தீர்த்திருக்கிறது. 4 சென்டிமீட்டர் மழை நேற்று முன்தினம். குடிமங்கலம், கொங்கல் நகரம், தொட்டம்பட்டி, இந்த பகுதிகளில் உடுமலைப்பேட்டையில் கூட. ஆனால் ஆர்வேலூர் முக்கோணத்தில் மழை இல்லை. இப்படித்தான் நெகமத்தில் மழை இல்லை. அதே போல கருமாபுரம், காட்டம்பட்டி, தாசநாயக்கம்பாளையத்தில் இல்லை. இரண்டுக்கும் இடைப்பட்ட பகுதியில பாலக்காட்டு கணவாயோட தாராபுரத்தில் இருந்து அப்படியே அப்பாஜி கவுண்டன்பதி வரைக்கும் பாலக்காட்டு கணவாயின் மைய பகுதியில் மழைப்பொழிவை கொடுத்தது. இப்படித்தான் கொடுக்கும். நேற்றைக்கு வழித்தடம் எது? திருப்பத்தூர் மாவட்டத்தில் தொடங்கி கோயம்புத்தூர் மாவட்டம் வடக்கு பகுதி வரைக்கும் கொட்டி இருக்கிறது. ஈரோடு வடக்கும் ஈரோடு மாவட்டத்தின் பெரும்பாலான பகுதிகளுக்கும் கொட்டி இருக்கிறது. இப்படித்தான் ஒவ்வொரு நாளும் ஒரு வழித்தடத்தை அமைத்து இரு காற்று இணைவை வெவ்வேறு இடங்களில் மாற்றி மாற்றி அமைத்துக் கொண்டு மழைப்பொழிவை கொட்டும் என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். இதைத்தான் நாம் சொன்னோம், பொறுத்திருங்கள், ஒதுக்கி ஒதுக்கி பெய்யும். ஒதுக்கிய இடத்தில் அன்றைக்கே பெய்யலாம், அல்லது அன்று வேறொரு மணி நேரத்தில் பெய்யலாம், அல்லது அடுத்த நாளில் பெய்யலாம். இன்று பெய்யாவிட்டால் நாளை பெய்யும், நாளையும் பெய்யாவிட்டால் அடுத்த நாள் பெய்யும். எல்லா நாளும் மழை நாட்கள் தான். மழை இருந்து கொண்டே இருக்கும். மழை வெயிலுக்கு பின் வரும், வெயிலும் இருக்கும், மழையும் இருக்கும். வெயில் சராசரிக்கு குறைவாகவோ சராசரியோ இருக்கும். மழையை பொறுத்த வரைக்கும் சராசரிக்கு கூடுதல் என்று சொல்லிக்கொண்டே இருந்தோம். சராசரிக்கு மிகவும் கூடுதலாகிவிட்டது. இப்பொழுது இன்னும் பெய்ய போகிறது. கண்டிப்பாக கோடையில் வெயில் இருக்கும், மழை இருக்கும், மழை கூடுதல் இருக்கும். இதுதான் ஆய்வறிக்கை. அதே போல வரக்கூடிய 8ஆம் தேதி வரக்கூடிய மழை கண்டிப்பாக அது காற்றழுத்த தாழ்வு நிலை என்பதனால அனைத்து மாவட்டங்களுக்கும் கொடுக்கும். கடலோரம் கண்டிப்பாக கொடுக்கும். தமிழ்நாடு, ஆந்திர பிரதேசம், ஒடிசா என்று படிப்படியாக கொடுத்து கொண்டு போகும் பொழுது 13, 14, 12, 13, 14 தேதிகளில் மேற்கிலிருந்து கிழக்கே இடிமழை வந்து கடலோரம் வந்து மழைப்பொழிவை கொடுக்கும். ஆக மழைப்பொழிவுகள் இருக்கும். தொடர்ந்து இணைந்தே இருங்கள். வானிலை அப்டேட்ஸுடன் திட்டமிட்ட பணி செய்து லாபம் அடைந்திடுங்கள். நன்றி.